தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு தொடர்ந்து தொண்டர்கள் கொடுக்கும் அங்கீகாரம். பிறந்த குழந்தையை தமிழக வெற்றி கழக கொடியில் வாங்கும் தொண்டர்கள். தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழ்நாட்டில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் மக்கள் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் மீது தமிழக மக்கள் தொடர்ந்து அதிருப்தியில் உள்ளனர். இதனால் இவர்களுக்கு மாற்றாக அரசியலில் யாரேனும் களமிறங்க மாட்டார்களா என்று மக்கள் எதிர்பார்த்திருந்த நேரத்தில் சரியாக அரசியலில் களமிறங்கி இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார் விஜய். இதனால்தான் வயது வித்தியாசமின்றி அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவும் தலைவர் விஜய்க்கு கிடைத்துள்ளது. தற்போது எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரத்தை மக்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்து வருகின்றனர். பிறந்த குழந்தையை முதல் முதலாக தமிழக வெற்றி கழக கொடியில் வாங்கி தொடர்ந்து கொடிக்கு மரியாதை செய்து வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். சென்னை புறநகர் மாவட்டம் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரான பிரகாஷ் அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தையை தமிழக வெற்றி கழக கொடிமேல் வைத்து தனது அன்பை வெளிப்படுத்தியுள்ளார் அந்த தொண்டர். இத்தகைய அங்கீகாரம் வேறு எந்த கட்சி கொடிக்கும் இதுவரை கிடைத்ததில்லை. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.